கைஸ், நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ மரண மஜாவாக இருக்குது. நம்ம ஏகேவோட லுக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே போட்டிருக்க அந்த கூலான மூமெண்ட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஸோ சாங்கோட அந்த கோரியோகிராஃபி பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு கைஸ். ரொம்ப கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா மேம் இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போவும் பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜி எஃபெக்ட் கண்டிப்பாக வருது. ஸோ சாங்கோட சிங்கர் சூப்பராக பாடியிருக்காரு. அதே மாதிரி லிரிக்ஸும் பார்த்தீங்கன்னா அறிவு செம்மையாக போட்டிருக்காரு. தென் நம்ம அனிருத்தும் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கில் அப்பப்போ வந்துட்டு போகிறதும் ஒரு வேற லெவல் வைபாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து தியேட்டரில் ஒரு வேற லெவல் மெட்டீரியலாக இருக்க போகுது. ஸோ அதுவும் நம்ம ஏகே க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த ஒயிட் சூட் போட்டு அந்த கொடுக்குற மூமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் நாச்சிங்காக இருந்துச்சு. ஸோ படத்தில் ஸோ படத்தில் அந்த பாட்டை எப்படா பார்ப்போன்ற மாதிரி பயங்கரமான ஆர்வம் கிளம்புது. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த சாங்கை பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கம்பாஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாங்க்கு வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்க தியேட்டரில் பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். தென் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாங்கோட எண்டில் படத்தோட ரிலீஸ் பொங்கல் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அதை பற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வெளியே வரல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இதை பற்றி லைக்கா வந்து என்ன தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நம்ம சவாடிகா சாங் ரிலீஸ் ஆகி இப்போ சோஷியல் மீடியாவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு வருது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கம்பாஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சேம் பண்ணுறேன். Thank you much friends.